ஆர்சிஎம்மின் சஞ்சீவனி பிரஸ் ஆவலே நாற்பது இயற்கையான பொருட்களால் உருவாக்கப்பட்ட அரும் பெரும் படைப்பு இது. இயற்கையான பொருட்கள் சேர்க்கப்பட்டதால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் இதோ. நெல்லிக்காய், இது நமக்கு உண்டாகும் சுவாச பிரச்சனைகள், மலச்சிக்கல், செரிமான பிரச்சனைகள் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை சரி செய்கிறது. பசும் நெய், இது நம் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. தேன், நம் ஆர்சிஎம்மின் சுத்தமான தேன் இதில் பயன்படுத்தப்படுவதால் நம் உடலில் ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்க பயன்படுகிறது. ஆடாதோடா, சளி, இருமல், உடம்பு வலி மற்றும் ஆஸ்துமா பிரச்சனைகளை நீக்குகிறது. கடுக்காய், இது இளமையை தரும், நினைவாற்றலை அதிகரிக்கும், தாம்பத்திய குறைபாடுகளை நீக்கும், உடல் எடையை குறைக்க உதவுகிறது. நிலத்துத்தி, இது சிறுநீரக எரிச்சல், பெண்களுக்கான வெள்ளைப்படுதல், மூட்டு வலி, வாதங்கள், பாரிவாதம், முகவாதம் என வாதங்களை சரி செய்கிறது. மேலும் இதை கர்ப்பிணி பெண்களுக்கு மருந்தாகவும் பயன்படுத்தலாம். குங்குமப்பூ, இது நம் உடம்புக்கு குளிர்ச்சி தருகிறது. தொண்ணூறு வகையான நோய்களை குணப்படுத்த உதவுகிறது. ஆன்டி ஆக்சிடென்ட் கரோட்டின் அதிகமாக இருப்பதால் இதில் நமக்கு வைட்டமின் சி, மேக்னீசியம் இருப்பதாலும் நம் உடலில் உள்ள எலும்புகளை பலப்படுத்தவும் திசுக்களை சரி செய்யவும் பயன். லவங்கம், இது வயிற்றுக்கடுப்பு மற்றும் நம் உடம்பில் உள்ள தொற்று நோய் கிருமிகளை அறவே நீக்குகிறது. மேலும் பல் பிரச்சனைக்கு சரியான ஒரு தீர்வாகவும் இருக்கிறது. கீழாநெல்லி, இரத்த சோகை, கல்லீரலை பாதுகாக்கிறது, சிறுநீரக சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சரி செய்கிறது. மேலும் ஆண் பெண் மலட்டுத்தன்மைகளை சரி செய்ய இது அருமருந்தாக பயன்படுகிறது. நிலப்படை, உடல் சோர்வு, இரத்த தொடர்பான பிரச்சனைகள் மற்றும் நரம்பு மண்டலத்தை சரி செய்கிறது. தாமரை, இது கண் பார்வையை சரி செய்கிறது, ஞாபக சக்தியை தூண்டுகிறது, மூளைக்கும் நரம்புக்கும் புத்துணர்ச்சியை தருகிறது. திப்பிலி, இது ஆஸ்துமா மற்றும் மூச்சுக்குழாய் அலர்ஜி, சுவாச தொற்று நோய்களை அறவே சரி செய்கிறது. சிஃபானியா, இதன் இலைகள் பெண்கள் கருவுறுவதற்கும் ஆண்கள் ஆண்மைத்தன்மையை கூட்டவும் பயன்படுகிறது. வெஜ் பூ, இது உடல் சளியை கரைத்து வெளியேற்றவும் உடல் அரிப்பை தடுக்கவும் பயன்படுகிறது. இதை சிறியவர் முதல் பெரியவர் வரை அனைவரும் பயன்படுத்தலாம். இதை பாலில் கலந்து சாப்பிடலாம் அல்லது ஒரு ஸ்பூன் கையில் எடுத்து நாவினால் நக்கி சாப்பிடுவதன் மூலம் இதன் பலனை முழுமையாக நாம் பெற முடியும். இது ஆர்சிஎம் நமக்கு அளித்த சர்வரோக சஞ்சீவினி.